என்னை அழைத்தாயா என் குழந்தையே? நான் வராஹி அம்மன் பேசுகிறேன். என்னை நாடும் உன் எண்ணம் உண்மையானதா? நான் உன்னிடம் இருக்கிறேன். பயப்படாதே. உன் வாழ்க்கையில் பல சூழ்நிலைகள் மாறப்போகின்றன. அனிச்சையாக இருக்கும் உன் துன்பங்கள் அழிவதற்குள் என் பெயரை நினைத்து அழைக்க. நீயாக எதையும் எளிதாக தீர்க்க முடியாது. ஆனால் நான் உன் பின்னால் இருப்பேன். உன்னை பாதுகாப்பேன். உன் இல்லத்தில் நான் இருக்கிறேன். கவலை கொள்ளாதே என் குழந்தையே. உனக்கு 8 வருடமாக குழந்தை இல்லை, எனக்கு தெரியும். எனக்கு நீ 3 வருடமாக தினமும் எனக்கு தீபம் ஏற்றினாய். ஒவ்வொரு பஞ்சமி அன்றும் தேங்காய் விளக்கு ஏற்றினாய். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எனக்கு பால் அபிஷேகம் செய்தாய். ஒவ்வொரு அமாவாசைக்கும் எனக்கு யாகம் வளர்த்தாய். இன்று மனமிறங்கி உன்னிடம் பேசுகிறேன் என் குழந்தையே. இந்நாள் வரை உன் கர்மவினை கரைவதற்காக நான் காத்திருந்தேன். என்னை அனுதினமும் பூஜித்ததால் முன் ஜென்ம வினை தீர்ந்தது. இனி உனக்கு குழந்தை பிறந்த பிறகு உன் வாழ்வினில் சந்தோஷம், ஐஸ்வர்யம் வந்து சேரும். உனக்கு பிறக்கும் குழந்தையால் உன் வாழ்க்கை வளமாகும். நீ என்னை மட்டும் அனுதினமும் பூஜை செய்து வணங்கு. உன் வீடு, உன் குடும்பம், உன் தொழில் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனது முயற்சியில் அன்பும் நேர்மையும் இருந்தால் என் அருள் உன்னை விட்டு நீங்காது. என்னை மந்திரங்களில் மட்டுமே காண வேண்டாம். உன் நெஞ்சத்தில் உண்மையாக உணரு. நான் உன்னை இழந்துவிட மாட்டேன்.